வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுதந்திர தினம் அப்படிங்கிறாங்க. சுதந்திர தினம்னா என்ன? முதல்ல ஆகஸ்ட்டு பதினஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முதல்ல இந்த வருடங்கள் எதுவுமே தமிழ் வருடம் கிடையாது. இப்போ நம்ம யாரை எதிர்த்து சுதந்திரம் பெற்றோம் அப்படின்னு கேட்டால் ஆங்கிலேய அரசு. அதாவது சுதந்திரம்னா என்ன அப்படின்னா, ஆங்கிலேய அரசோட சட்டத்திட்டங்களை எதிர்த்து நம்ம சுதந்திரம் வாங்கினோம் அப்படிங்கிறது ஒரு. இன்னைக்கு நடைமுறையில் இருக்கிற சட்டமும் அதே ஆங்கிலேய அரசினோட சட்டம் தான். புரிஞ்சுச்சிங்களா இல்லையா? அப்புறம் எப்படி சுதந்திரம் கிடைச்சிச்சு? சுதந்திரம்னா அவனுடைய அரசாங்கம் அதை சார்ந்த சட்டத்திட்டங்கள் இருக்கவே கூடாது, அதுதான் சுதந்திரம். புரிஞ்சுச்சிங்களா? நீங்கள் அவனோட சட்டத்திட்டத்தை இங்கே வச்சுக்கிட்டு சுதந்திர தினம் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் மிகப்பெரிய அறியாமை. புரிஞ்சுச்சிங்களா? அவன் உழைக்கும் வர்க்கத்தை ஏச்சி பிழைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனை எதிர்த்து போராடினாங்க. இன்றைக்கி அதே சட்டத்திட்டத்தை வச்சுக்கிட்டு தான் இந்த தெலுங்கு பேர் எல்லாருமே வந்துட்டு ஆரியன் திராவிடம்னு சொல்லிட்டு இங்கே உள்ள மக்களை ஏச்சி பிழைக்கிறாங்க. B C, M B C, S C, F C, O C என்னென்னமோ சட்ட இது வச்சுருக்காங்க. கேட்டால் இதுக்கு ஒரு கேட்டகரியை பிரிக்கிறாங்க, அது இது லொட்டு லொசுக்கு. அப்புறம் அவன் ஆட்சிக்கும் இவங்க ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? எல்லாமே ஒன்று தானே. இந்த அரசியலை வந்து எதிர்த்தாங்க, எதிர்த்து தான் நம்ம போரிட்டோம் தமிழர்கள். அப்படி இருக்கும்போது அதே சட்டத்திட்டத்தை இவன் வச்சுக்கிட்டு ஏமாற்றி பிராடு பண்ணிக்கிட்டு இருக்கான் உழைக்கும் வர்க்கத்தை. இது வந்து முதலாளி வர்க்கத்தை வளர்த்து விடும், உழைக்கும் வர்க்கத்தை நசுக்கும். அதனால தான் வந்து நம்ம ஆங்கிலேய அரசு வந்து எதிர்த்தது. இவ்வளவு வச்சுக்கிட்டு சுதந்திர தினம் சுதந்திர தினங்கிறாங்க. எதுக்கு சுதந்திர தினம்? யாருக்கு சுதந்திர தினம்? வருடம் கூடயே நம்ம தமிழ் வருடத்தை தான் கணக்கு வச்சிருக்கணும். தமிழ் வருடம் இயற்கை சார்ந்திருக்கும். சித்திரைனா வெயில், ஆடினா காற்று அப்படின்ட்டு சொல்லிட்டு இயற்கை சார்ந்து வச்சிருப்பாங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. இன்னைக்கு எவனுடைய சட்டத்திட்டத்தையே வச்சுக்கிட்டு கேட்டால் நான் அது பண்ணிட்டேன் இது பண்ணிட்டேன் பிடுங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கு. முதல்ல யூதர்களோட கைகூலியாக செயல்படுறவங்க இவங்க. யார்? ஸ்டாலின்னு மவன் எல்லாமே வந்து இந்த யூத அடிவாட்டி கூட்டம் தான் இவங்க. பிராமணர்கள் யூத அடிவாட்டி கூட்டம் தான். இப்போ இவங்க வந்து உள்ளார பூந்துக்கிட்டு கேட்டால் நாங்கள் ஆங்கில ஆங்கிலேய சட்டத்திட்டம் தான் இருக்குது, ஆனால் பேரை மட்டும் இந்தியான்னு மாற்றி வச்சுருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒரு மயிரும் கிடையாது. இதுவே சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்தை வந்து கொண்டாடுறது சுதந்திர தினம் இல்லை, ஏமாற்று தினம்னு அர்த்தம். ஏன் சுதந்திர தினம் இல்லை, ஏமாற்று தினம், மக்களை முட்டாளாக்கும் தினம்.